இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்த நான்கு பேர் கைது. வழிப்பறியில் ஈடுபட முயன்றது அம்பலம். கள்ளக்குறிச்சி சம்பவம். ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஐந்து பேர் குணமடைந்து வீடு திரும்பினர். நான்கு பேருக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை. புதுச்சேரியில் வெளுத்து வாங்கிய மழை. தற்காலிக பேருந்து நிலையம் குளம்போல் மாறியதால் பயணிகள் அவதி. நீட் தேர்வு முறைகேட்டை கண்டித்து புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் சார்பில் அரசு மருத்துவக் கல்லூரி எதிரில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரசார் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். கடந்த மே ஐந்தாம் தேதி நாடு முழுவதும் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட மருத்துவ கல்விக்கான இளநிலை நீட் தகுதி தேர்வு நடத்தப்பட்டது. அப்போது பீகார், குஜராத், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் வினாத்தாள் கசிவு முன்னெப்போதும் இல்லாத வகையில் நாடு முழுவதும் அறுபத்தி ஏழு மாணவர்கள் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பிடித்தது. ஹரியானாவில் ஒரே தேர்வு மையத்தில் தேர்வு எழுதிய ஆறு பேர் முதலிடம் பெற்றது ஆகிய சம்பவங்கள் நடந்தன. பீகார் போலீசார் மட்டும் நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பாக இதுவரை பத்தொன்பது பேரை கைது செய்துள்ளனர். அதேபோல் குஜராத், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களிலும் சிலர் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் நீட் தேர்வு முறைகேட்டை கண்டித்து அரசியல் கட்சிகள், மாணவர் அமைப்பினர் நாடு முழுவதும் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் நீட் தேர்வு முறைகேட்டை கண்டித்து புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் கட்சி சார்பில் கதிர்காமம் பகுதியில் உள்ள இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு நீட் முறைகேட்டை கண்டித்தும் நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் பிரதமர் மோடி மற்றும் மத்திய அமைச்சர்களை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். புதுச்சேரியில் இருசக்கர வாகனத்தை திருடிய திருடன் அதை ஓட்ட தெரியாமல் இருசக்கர வாகனத்தின் மேல் அமர்ந்து கொண்டு ஒரு காலால் வீதி வீதியாக தள்ளி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி ரெயின்போ நகர் பகுதியை சேர்ந்தவர் தீனதயாளன். கார் ஓட்டுநரான இவர் கடந்த ஏழாம் தேதியன்று புதுச்சேரி விக்டர் சிமோனல் வீதியில் உள்ள சட்டப்பேரவை அருகே அமைந்துள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தனது உறவினரை பார்க்க அவரது இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளார். அப்போது இருசக்கர வாகனத்தை அரசு மருத்துவமனை வெளியே வாகனம் நிறுத்தும் இடத்தில் நிறுத்திவிட்டு உள்ளே சென்று உறவினரை பார்த்துவிட்டு வெளியே வந்தபோது தனது இருசக்கர வாகனம் மாயமானதை இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் இது தொடர்பாக பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். இதனை அடுத்து அந்த வாகனத்தில் இன்சூரன்ஸ் இல்லாத காரணத்தினால் போலீசார் வழக்கு பதிவு செய்யாமல் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தனர். அதில் நாற்பது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் அரசு மருத்துவமனையில் இருந்து தீனதயாளன் வாகனத்தின் மேல் அமர்ந்து கொண்டு ஒற்றை காலால் வாகனத்தை தள்ளி கொண்டு செல்வது பதிவாகியிருந்தது. அதனைத் தொடர்ந்து மற்ற வீதிகளில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை பார்த்தபோதும் அவர் அதேபோல் வாகன இருக்கை மேல் அமர்ந்து கொண்டு தனது காலால் தள்ளி செல்லும் காட்சிகளை பதிவாகியிருந்தது. இதில் அவருக்கு வாகனம் ஓட்ட தெரியாமல் அதன் மேல் அமர்ந்து தள்ளிக்கொண்டே திருடிச் செல்வது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து அவரை குறித்து விசாரித்து அவரை போலீசார் தேடி வருகின்றனர். மேலும் இந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. கள்ளக்குறிச்சியில் கள்ளத்தனமாக விற்கப்பட்ட விஷ சாராயத்தை அருந்தி ஆபத்தான நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பதினேழு பேரில் ஐந்து பேர் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளார்கள். கடந்த பத்தொன்பதாம் தேதி கள்ளக்குறிச்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கள்ளத்தனமாக விற்கப்பட்ட விஷ சாராயத்தை அருந்தியதால் நூற்றி அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்ட நிலையில் ஐம்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். கள்ளக்குறிச்சி, சேலம், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் தீவிரமாக சிகிச்சை பெற்று வருகிறார்கள். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு கொண்டு வந்த இருபது பேரில் கடந்த பத்தொன்பதாம் தேதி மூன்று பேர் சிகிச்சை அளிப்பதற்கு முன்னதாகவே உயிரிழந்தார்கள். பதினேழு பேருக்கு ஜிப்மரில் பல்வேறு சிகிச்சை பிரிவில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த சத்யா, பரமசிவம், முருகன், சின்னசாமி, சாரதா ஆகியோர் சிகிச்சை பெற்று நேற்று மாலையே குணமடைந்த நிலையில் இன்று வீடு திரும்பியுள்ளனர். மேலும் பனிரெண்டு பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் நான்கு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. புதுச்சேரியில் இரவு பெய்த கனமழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் மாலை முதல் புதுச்சேரியில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டிருந்தது. இதனிடையே புதுச்சேரி கடற்கரை சாலை, உப்பளம், ராஜ்பவன், நெல்லித்தோப்பு, உருளையன்பேட்டை உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும் அதேபோல் சோம்பட்டு, திருக்கனூர், வில்லியனூர், காலாப்பட்டு, சேதராப்பட்டு, கன்னியகோவில், பாகூர் உள்ளிட்ட அனைத்து கிராம பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. கடந்த சில நாட்களாக புதுச்சேரியில் வெப்பம் வாட்டி வதைத்து வந்த நிலையில் இந்த மழையின் காரணமாக நகர மற்றும் கிராம பகுதிகளில் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். வில்லியனூர் தேசிய நெடுஞ்சாலை அருகே வழிப்பறியில் ஈடுபட்ட நான்கு வாலிபர்களை வில்லியனூர் போலீசார் கைது செய்தனர்.
புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சிதர் ரெட்டி அவர்களின் உத்தரவின் பேரில் இரவு நேரங்களில் குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் வில்லியனூர் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் சரண்யா மற்றும் பொறுப்பு உதவி ஆய்வாளர் பெரியசாமி தலைமையிலான வில்லியனூர் போலீசார் இரவு நேரத்தில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்ட போது சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் சுற்றித் திரிந்த கணுவாப்பேட்டை பகுதியை சேர்ந்த ரஞ்சித் மற்றும் தமிழக பகுதியான கடப்பேரிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த சுனில், சுபாஷ், மனோஜ் என்பதும், மேலும் பிடிபட்ட சுபாஷ் மீது சேதராப்பட்டு காவல் நிலையத்தில் கஞ்சா வழக்கு மற்றும் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் கொலை முயற்சி வழக்கும் நிலுவையில் உள்ளதாகவும் நான்கு வாலிபர்களை மடக்கி பிடித்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்ட போது அவர்களிடமிருந்து கத்தி மற்றும் பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்து விசாரித்த போது நான்கு பேரும் வழிப்பறி கொலையில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் நான்கு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் இரவு பெய்த மழையின் காரணமாக தற்காலிக பேருந்து நிலையம் குளம் போல் மாறியது. மேலும் சேரும் சகதியுமாக இருந்ததால் பயணிகள் மிகவும் அவதிக்குள்ளாகினர். புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் உள்ள புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள், பிற மாநிலங்கள் மற்றும் உள்ளூர் பேருந்துகள் என அனைத்து பேருந்துகளும் இயக்கப்பட்டு வந்தது. இதனிடையே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் பேருந்து நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இப்பணிகள் காரணமாக பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகளை இயக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. எனவே பணிகள் முடியும் வரை புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏஎஃப்டி மைதானத்தில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு கடந்த பதினாறாம் தேதி முதல் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இரவு சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த மழையின் காரணமாக தற்காலிக பேருந்து நிலையமான ஏஎஃப்டி மைதானம் முழுவதுமாக மழைநீர் தேங்கி குளம் போல் காட்சியளித்தது. மேலும் சேரும் சகதியுமாக இருந்ததால் பயணிகள் மிகவும் அவதிக்குள்ளாகினர்.
செய்திகள் தொடர்கின்றன.
புதுச்சேரி மாநில சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் தலைவர் மற்றும் ஓய்வு பெற்ற முன்னாள் காவல்துறை அதிகாரி மதிப்புக்குரிய டாக்டர் இளங்கோவன் அவர்களின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்த நாளை Lawspet elite kick boxing academy அரங்கத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சிறப்பான முறையில் சமூக சேவைகள் செய்து வரும் காவல்துறையினர் மற்றும் இளைஞர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் பல்வேறு விருதுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் மற்றும் தேச தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் தலைவர் டாக்டர் சசிகுமார் அவர்கள் தலைமை தாங்கினார். சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் மகளிர் அணி தலைவி டாக்டர் கலைவாணி கணேசன் அவர்கள் மற்றும் ஆலோசகர் டாக்டர் வினோத்குமார் அவர்கள் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி மாநில சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் அவர்கள், கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் அவர்கள், புதுமை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் மற்றும் கலை மாமணி விருது பெற்ற முத்து அவர்கள், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி மற்றும் நல சங்கத்தின் தலைவர் துளசிங்கம் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் டாக்டர் வெற்றிச்செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சமூக பணி சிறப்பான முறையில் செய்து வரும் சேவகர்களுக்கு விருதுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார்கள்.
நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் ஏற்பாடுகளை செய்த மையத்தின் ஆலோசகர் அருள் அவர்கள், ஓய்வு பெற்ற காவல்துறை நலசங்கத்தின் துணைத் தலைவர் ஆய்வாளர் குருமூர்த்தி அவர்கள், ஆய்வாளர் சுந்தர் அவர்கள், சமூக சேவகர் மகேந்திரன் அவர்கள், அப்பர் சிறுதொண்டர் ஆறுமுகம் அவர்கள், பொறுப்பாளர்கள் அசோக் அவர்கள், கிருஷ்ணராஜ் அவர்கள், திருமதி செல்வி அவர்கள் மற்றும் திருமதி சத்யா அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளை சிறப்பித்தனர். பிறந்தநாள் விழாவிற்கு வாழ்த்துவதற்கு அழைப்பு ஏற்று வந்த அனைத்து நல்லுள்ளங்களை இனிதே வரவேற்ற திருமதி டாக்டர் ராஜேஸ்வரி அவர்கள் நன்றியினை தெரிவித்தார். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பிறந்தநாள் முன்னிட்டு அவரது ரசிகர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு தலைவாழை இலை போட்டு வடை பாயாசத்துடன் அறுசுவை விருந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி விஜய் ரசிகர்கள் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி சாரம் முருகன் கோவிலில் நடைபெற்ற தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு இலவசமாக புடவைகள், அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து தலைவாழை இலை போட்டு வடை பாயாசத்துடன் அறுசுவை விருந்து வைக்கப்பட்டது. இதில் ஏராளமான தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு உண்டு மகிழ்ந்து விஜய் ரசிகர்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொண்டனர். இதே போன்று ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் உடன் சிக்கன் பிரியாணியும் வழங்கப்பட்டது. இதுபோன்று மாநிலம் முழுவதும் விஜய் ரசிகர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடினர் என்பது குறிப்பிடத்தக்கது. பஞ்சாப் மாநிலத்தில் தேசிய அளவில் நடைபெற்ற ஜூனியர் பிரிவுகளுக்கான வலுத்தூக்கும் போட்டியில் புதுச்சேரியை சேர்ந்த மாணவர் பிரஜன்ராஜ் வெள்ளிப் பதக்கம் பெற்று பெருமை சேர்த்துள்ளார். ஜூன் மாதம் பதினாறு முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை பஞ்சாப் மாநிலம் பட்டேலா பகுதியில் கடந்த பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை அகில இந்திய சப் ஜூனியர் பிரிவுகளுக்கான வலுத்தூக்கும் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் புதுச்சேரி மாநிலம் சார்பில் அமலோற்பவம் பள்ளியில் படிக்கும் மாணவன் பிரஜன் ராஜ் கலந்து கொண்டு ஐம்பத்தி ஒன்பது கிலோ எடை பிரிவில் வெள்ளி பதக்கத்தை வென்று புதுச்சேரிக்கு பெருமை சேர்த்தார். இந்த நிலையில் டே பிரேக்கர் ஜிம்மில் பயிற்சி பெற்ற வெள்ளி பதக்கம் வென்ற மாணவன் பிரஜன் ராஜ் புதுச்சேரிக்கு வந்த நிலையில் அவருக்கு மாலை சால்வை அணிவித்து இனிப்புகள் ஊட்டி உற்சாக வரவேற்பு அளித்தனர். புதுவை மகரிஷி யோகாலயம் சார்பில் சர்வதேச யோகா தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் சர்வதேச யோகா தின விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுவை மகரிஷி ஆலய மாணவர்கள் கலந்து கொண்டு யோகா செயல்முறை விளக்கம் செய்து காண்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை முன்னாள் போர்மன் ஞானசேகரன், பொதுப்பணித்துறை இன்சார்ஜ் மனோகரன் எழிலன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை யோகா ஆசிரியர்கள் கவிதா, காமாட்சி, பிரகாஷ், சுந்தர் ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் மகரிஷி யோகாலய நிறுவனர் இளங்கோவன் நன்றி கூறினார்.
பாரதிய ஜனசங்கத்தின் நிறுவனர் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி நினைவு தினம் ஊசுடு தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் ஆணைக்கிணங்க தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் வழிகாட்டுதலின்படி தொகுதி தலைவர் ஐயனார் ஏற்பாட்டில் பாரதிய ஜனசங்கத்தின் நிறுவனர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி நினைவு தினம் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் தாய் இயக்கமாக இருந்தது பாரதிய ஜனசங்கம். இந்த சங்கத்தை நிறுவியவர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி. அவரது நினைவு தினம் இன்று பாஜகவினரால் அனுசரிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அலங்கரிக்கப்பட்ட டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி உருவப்படத்திற்கு பாஜக தொகுதி தலைவர் ஐயனார் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் முத்தாலு முரளி, சிவசங்கர் உட்பட கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பாஜக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பிறந்தநாளையொட்டி காரைக்காலில் மும்மத தலங்களில் அவரது ரசிகர்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு காரைக்கால் மாவட்டம் நிரவி திருப்பட்டினம் தொகுதியில் மும்மத தலங்களிலும் தொகுதியின் சார்பாக வழிபாடு நடைபெற்றது. ஜே ஜே பிரேம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் பொன்முருகன், சமூக சேவகர் பாபு, அக்கறை வட்டம் முருகானந்தம் உள்ளிட்ட ஏராளமான தமிழக வெற்றி கழக பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தளபதி ஜோசப் விஜய் நீடுழி வாழ மும்மத தலங்களிலும் பிரார்த்தனை செய்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்த நான்கு பேர் கைது. வழிப்பறியில் ஈடுபட முயன்றது அம்பலம். கள்ளக்குறிச்சி சம்பவம். ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஐந்து பேர் குணமடைந்து வீடு திரும்பினர். நான்கு பேருக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை. புதுச்சேரியில் வெளுத்து வாங்கிய மழை. தற்காலிக பேருந்து நிலையம் குளம்போல் மாறியதால் பயணிகள் அவதி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.